நாங்கள் எந்த இடத்துலயாவது எங்கள் தலைவர் சீமான் அவர்களுக்கு எதிராக பேசியிருக்காரா? ஏதாவது ஒரு இடத்துல? இல்லை எங்கள் கட்சியை சார்ந்தவர் யாராவது நாங்கள் சீமான் அவர்களுக்கு எதிராக பேசியிருக்கிறோமா? கிடையாது. நாங்கள் இலக்கு தெளிவாக இருக்கு, திமுகவை வீழ்த்தணும், பிஜேபியை வீழ்த்தணும். அவர் தான் ஒவ்வொரு முறையும் போரை மாற்றி மாற்றி அறிவிக்கிறார். திடீர்னு பார்த்தா சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு எதிரான போர் அப்படிம்பார், திடீர்னு பார்த்தா காங்கிரஸுக்கு எதிரான போர் அப்படின்றார், அப்புறம் திடீர்னு பார்த்தா பிஜேபிக்கு எதிரான போர், அப்புறம் அதிமுகவுக்கு எதிரான போர் அப்படின்றார், அப்புறம் மக்கள் நல கூட்டணி உருவாகி வருகின்ற பொழுது இது வந்து விஜயகாந்துக்கு எதிரான போர் அப்படின்றார். ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கலான்ற ஒரு முடிவில் இருக்கும்பொழுது ரஜினிக்கு எதிரான போர் அப்படின்னார். அப்புறம் என்ன பண்ணாரு, பெரியாரியவாதிகளுக்கு எதிரான போர், பெரியாரியத்துக்கு எதிரான போர் அப்படின்னு. கடைசி எங்க வந்திருக்காரு பாருங்க, விஜய்க்கு எதிரான போர், தாவேக்கு எதிரான போர். என்ன ஏதாவது ஒரு போரை ஒழுங்கா அறிவிங்க. ஏன்னா அவங்க தம்பிங்களே குழம்பி போயிருக்கிறாங்க. அண்ணா இத்தனை போர் அறிவிக்கிறாரு, எந்த போருக்கு தான் நம்ம ரெடியாக வருது?